காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மறுசீரமைப்பு இயக்கத்தின் கலந்தாய்வு கூட்டம் ஊத்தங்கரையில். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பேரூராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் மறுசீரமைப்பு மற்றும் மாவட்ட தலைவரை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கர்நாடக மாநில தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் தலைமையில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மேலிட பொறுப்பாளர்களும் மாவட்ட தலைவர்களும் வேட்பாளர்களும் ஆன சமூக நீதி தலைவர் காவேரிப்பட்டினம் சுப்பிரமணியம் அவர்களும் மொட்டப்பள்ளி ஆறுமுகம் மற்றும் ரகு என்ற மூன்று வேட்பாளர்களும் களத்தில் நிற்கின்றனர். இந்த களத்தில் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் அனைவரும் காவேரிப்பட்டினம் சுப்பிரமணியம் அவர்களை தேர்ந்தெடுப்பதாக தெரிகின்றது. இந்நிகழ்வில் வட்டார தலைவர் கல்லாவி ரவி மற்றும் மாநில எஸ் சி எஸ் டி ஒருங்கிணைப்பாளரான எஸ் எஸ் புயல்காளி மற்றும் ஏராளமான கட்சியினர் உடனிருந்தனர். Mnewstamilnadu செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியில் இருந்து துரைசா தங்கபாலு.
காங்கிரஸ் கட்சிக்கு அவரை எந்த மாதிரி ஸ்ட்ரென்த் கொடுக்குறாங்க ரெண்டு அவரை லாயல்ட்டி காங்கிரஸ் கட்சிக்கு எங்கே இருக்கு அது கூட பார்க்கணும். அப்புறமா ஒர்க்கர்ஸ் கிட்ட அவரை சம்பந்தம் என்ன அது ரொம்ப முக்கியம். அது கூட பார்க்கணும். இதெல்லாம் யோசி யோசிக்கிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அவரோட ஒப்பீனியன் அனுப்புறேன்.
இப்போ அந்த தேர்தல் வந்து ஓட்டெடுப்பு முறையில் பண்ணுறீங்களா இல்லை வாய்மொழி வாக்கெடுப்பு முறை பண்ணுறீங்களா?
நியமனம்
நியமனம் பண்ணுறது மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுக்கிறது.
அது இன்னைக்கு இந்த மீட்டிங் ஆன பிறகு நாம் உட்காந்துட்டு ஒன் டு ஒன் பேசி அவரோட ஒப்பீனியன் என்ன எழுந்து அவங்க அனுப்புறோம்.
இந்த மாவட்டத்தில் இது எத்தனாவது கூட்டம்?
How many? இது செகண்ட் மீட்டிங். நம்ம எல்லா தொகுதியில் போய் எல்லா பிளாக்ல மீட்டிங் பண்ணிட்டு அப்புறமா ஃபைனல் ஆகி ரிப்போர்ட் அனுப்புறோம்.
சார், இந்த தேர்தல் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சீட் எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல இல்ல சாரி, இது வந்து இல்ல இல்ல மன்னிக்கணும், இது எக்ஸ்க்ளூசிவ் ஒன்லி பார்ட்டி இது மட்டும்தான். இந்த தேர்தலுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம் நம்ம வேலை பார்ட்டி மாவட்ட தலைவர் தலைவர் செலக்ட் பண்ணிட்டு அப்புறமா ஆர்கனைசேஷனுக்கு ஸ்ட்ரென்த் எந்த மாதிரி கொடுக்கணும்னு ஸ்ட்ராட்டஜி பண்றது மட்டும் நம்ம கர்த்தவியம்.
எக்ஸ்க்ளூசிவ் பார்ட்டி தான். பார்ட்டி ஸ்ட்ரென்தன் பண்றது பண்றது.
இதுக்கு முன்னாடி அஞ்சு அஞ்சு ஸ்டேட்ல நடந்தது, ஆறாவது ஸ்டேட் அப்படிதாங்க ரொட்டீன் ஒர்க்.
தலைவர் மாவட்ட தலைவர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு எது மாதிரியான அழுத்தம் கொடுப்பீங்க, அவருக்கு எது மாதிரியான ஒர்க்கை நீங்க எதிர்பார்க்குறீங்க?
மாவட்ட தலைவர்
இல்ல இல்ல அதனால தான் இங்க வந்திருக்காரு. இங்க வந்து நம்ம ஒர்க்கர்ஸ் கிட்ட பூரா வாங்கிட்டு அவங்க ஃபீட்பேக் வாங்கிட்டு கொடுத்த மேல ஏசி வந்த பிறகு தான் முடிவு பண்றாங்க.
மாவட்ட தலைவர்
ஓகே, நான் மாவட்ட தலைவர் ஆனதுக்கு அப்புறம் அவர் எலெக்ஷனுக்கு அவர் அவர்கிட்ட எது மாதிரியான ஒர்க்கை நீங்க எதிர்பார்க்குறீங்க?
மாவட்ட தலைவர் யார் ஆகணும் கூட அவரை அடுத்த இயர் வர்ற எலெக்ஷனுக்கு பார்ட்டிக்கு ரெடி பண்ணுது. அப்புறமா மாவட்ட தலைவருக்கு நியூ மாடல்ல ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. அப்புறம் பவர் இருக்கு பார்ட்டியில இருந்து அந்த பவர் கொடுக்குறாங்க. ஸோ புதுசு மாவட்ட தலைவர் தலைவர் அதுக்காக ஒர்க்கர்ஸ் லீடர்ஸ் ஒப்பீனியன் எடுத்துட்டு எந்த டிசிஷன் சென்னையில் டெல்லியில் ஆகும், அந்த டிசிஷன் இங்கே தான் உட்கார்ந்துட்டு ஒர்க்கர்ஸ் ஒப்பீனியன் எடுத்து பண்ணுறாங்க.
கேண்டிடேட் செலெக்ஷன்ல அவருடைய பங்களிப்பு இருக்கும்.
அவரோட ஒப்பீனியன் ரொம்ப முக்கியம் ஆகுது.
Okay
மாவட்ட தலைவர் ஒப்பீனியன் ரொம்ப முக்கியம்.
okay
அது என்னோட விஷயம் இல்லை, தலைவர் சென்னையில் இருக்கிற
வேலையை வேலையை.
Okay, done sir.
okay okay thank you.
Thank you, thank you sir. Thank you.